உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
குடும்ப சஞ்சலம், பொருளாதார சஞ்சலம், சொத்து சஞ்சலம், வாகன சஞ்சலம், வியாபார சஞ்சலம், தொழில் சஞ்சலம், சுயதொழில் சஞ்சலத்தில் தான் ஆரம்பிக்குது. மண்டையில் நடு மண்டையில் ஓங்கி யாரோ சுத்தியலால் அடித்தா மாதிரி இருக்குது. பலவிதமான துன்பங்கள், பலவிதமான துயரங்கள், பலவிதமான கடன் தொல்லைகள், பலவிதமான வந்து கடன் வாங்கி தான் எந்த ஒரு வீட்டு தேவைகளான அரிசி பருப்பு மிளகா வாங்க முடியும். பிறகு இவ்வளவு நாள் ஒன்பதாம் இடத்துல பாக்கிய சனியாக உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு பாக்கிய தடைகளை பண்ணிக்கிட்டு இருந்தவர் இப்போ தொழில் ஸ்தானத்தில் வந்து புது தொழிலை காட்ட போகிறாரு, புது வியாபாரத்தை காட்ட போகிறாரு, புது உழைப்பின் மூலமாக வருமானத்தை கொடுக்க போகிறாரு. அடிப்படை ஜாதகத்தில் புத்திர தோஷம் இல்லைன்னா, தோஷம் இருந்தால் ஆகாது, தோஷம் இல்லைன்னா கண்டிப்பாக புத்திரம் பிறக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் பங்குனி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஆறு நாற்பத்தொம்போது P M முதல் பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மூணு இருபது A M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு சொத்துக்கள் கைவிட்டு போயிடுமோ? ஏன்னா கடந்த ஒரு வருடமாக நீங்கள் அடி வாங்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலிருந்து சொத்துக்கள் கைவிட்டு போயிடுமோ, தொழில் கைவிட்டு போயிடுமோ, சுய தொழில் கைவிட்டு போயிடுமோ என்ற பயம் லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிக்குது. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே குடும்ப சஞ்சலம், பொருளாதார சஞ்சலம், சொத்து சஞ்சலம், வாகன சஞ்சலம், வியாபார சஞ்சலம், தொழில் சஞ்சலம், சுய தொழில் சஞ்சலத்தில் தான் ஆரம்பிக்குது. கடந்த இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி தொழிலில் ஏதோ ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி இப்போ ஒரு புது யுக்தியை கையாண்டு அந்த முன்னேற்றத்தை அடைய போகிறீர்கள். மேலும் முத்தான ஐந்து பலன்களை கேளுங்கள். கடந்த இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலும் இந்த காலகட்டம் வந்து ஒரு இக்கட்டான காலகட்டம். மண்டல நடு மண்டையில் ஓங்கி யாரோ சுத்தியலால் அடித்தா மாதிரி இருக்குது. பலவிதமான துன்பங்கள், பலவிதமான துயரங்கள், பலவிதமான கடன் தொல்லைகள், பலவிதமான வந்து நெருக்கடிகள், கடன் வழக்கு, நோய் வகைகள் இருக்கிறது. பிறகு மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்?
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இந்த காலகட்டம் வலது கண்ணில் நோய், பற்களில் நோய், முகத்தில் நோய் பரவும் காலம். வாக்கு கட்டுப்பாடு இல்லைனாக்கா கடன்காரங்கிட்ட தேவையில்லாமல் அசிங்கப்பட வேண்டியது இருக்கும். மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரும். கடன் வாங்கி தான் குடும்பம் நடத்த முடியும். கடன் வாங்கி தான் எந்த ஒரு வீட்டு தேவைகளான அரிசி பருப்பு மிளகா வாங்க முடியும். பிறகு இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பெயர்ச்சி. இவ்வளவு நாள் ஒன்பதாம் இடத்துல பாக்கிய சனியாக உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு பாக்கிய தடைகளை பண்ணிக்கிட்டு இருந்தவர் இப்போ தொழில் ஸ்தானத்தில் வந்து புது தொழிலை காட்ட போகிறாரு, புது வியாபாரத்தை காட்ட போகிறாரு, புது உழைப்பின் மூலமாக வருமானத்தை கொடுக்க போகிறாரு. அடுத்தது இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் கடந்த இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி தொழில் உங்களுக்கு ஒரு வழி காட்டுச்சு, இப்போ காட்டப்போகுது. பார்க்குற பிள்ளையாண்டா இருபத்தி நாலு வயசாக இருந்தாக்கா இப்போ காட்டும், அடுத்த இருபத்தி நாலு வருஷத்துக்கு அந்த தொழிலில் நீங்கள் டிரைவ் ஆவீங்க, அப்படி புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வெளிநாடு பிரயாணம், பிள்ளைகளுக்கு வந்து ஹோம், பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் லோன் போட்டு வெளிநாட்டில் கல்வி தொடர்வதற்கு இது ஒரு உகந்த காலம், நல்ல காலம். அதனால் அவங்களுக்கான விஷயம், நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியத்துக்கு ஏந்திக்கிட்டு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அடிப்படை ஜாதகத்தில் புத்திர தோஷம் இல்லைன்னா, தோஷம் இருந்தால் ஆகாது, தோஷம் இல்லைன்னா கண்டிப்பாக புத்திரம் பிறக்கும். இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து வந்து இந்த மாதம் நிறைவடைகிறதுக்கு பதி பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே குழந்தை பிறக்காது, கரு உற்பத்தி உண்டாகும். அது பின்னாளில் எட்டு மாதம் கழித்து பிறக்கும். அப்படி புரிஞ்சுக்கணும் ஜோசியத்தை. இல்லை ஒம்பது மாதம் கழிச்சு பிறக்கும் பிறக்கும். அடுத்தபடியாக இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல்
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய மனம் பலவீனம் அடையும். உங்களுடைய வந்து ஆத்ம சஞ்சலம், மன சஞ்சலம், வியாபார சஞ்சலம், தொழில் சஞ்சலம், உத்தியோக சஞ்சலம், வீடு மனை வாசல் சஞ்சலம், சொத்து சஞ்சலம், வாகன சஞ்சலம் ஏற்படும். அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாதத்திற்கான பங்குனி மாதத்திற்கான மிதுனராசி என்பதற்கான பலாபலன்களை இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும்
நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.